ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இருபத்தி நாலு வயதில் திருமணம் ஆக போகிற பெண் ஜாதகம்ங்க. இந்த இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர்ற நுணுக்கமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள சந்தேகங்கள், கேட்க என்ன வேணுமோ அனைத்து விஷயங்களையும் கிரக விளக்கத்தோட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ இந்த ஜாதகத்தை விளக்குறேன். இது ஒரு பெண் ஜாதகம்ங்க. இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று ஏழு மணி பத்து நிமிடத்தில் பிறந்திருக்காங்க. வயசு இருபத்தி நான்கு. உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாங்க. மீன ராசிங்க, மேச லக்னம். சந்திரனுடைய ஒளிநாளை நம்ம கண் கண்டிப்பாக பார்க்கணும். தேய்பிறை திரியோதசி, அமாவாசையை நெருங்கி கொண்டிருந்தாலும் சுக்கிரன் சேர்ந்ததுனால அந்த தோஷம் விலகுதுங்க. ஏகப்பட்ட விதி விதி விலக்குகள் உண்டு. அமாவாசை அமைப்பில் யோக ஜாதகம் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே மாதிரி பௌர்ணமியில் பிறந்துட்டா முழு யோக ஜாதகம்னு நம்ம சொல்லிட முடியாது. கிரக அமைவுகளை வச்சு தாங்க நம்ம சொல்லணும். இப்போ லக்னத்தில் புதன் சூரியனுங்க, ஏழாம் இடத்தை அப்படி பார்க்கும். என்றைக்குமே சனி இரண்டாம் இடம், லக்கணம் எட்டாம் இடம், இந்த மாதிரி இடங்களில் செவ்வாயோட சேர்ந்த த தனிச்சு செவ்வாயும் லக்கணத்தில் சுபத்தன்மை இல்லாமல் ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை பார்க்க லக்கணத்தில் இருந்தால் ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்வார். எட்டு ராகு கேதுகள் கடுமையான அமைப்பில் இருந்தால் லேட்டாக தான் செய்யணுங்க, திருமணம் செய்யணுங்க. இதில் அப்படி கிடையாதுங்க. சனி இரண்டாம் இடத்துல இருந்தாலும் இடம் கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருக்கார். குரு பகவான் நெருங்கி இருக்கிறதுனால, நெருக்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் சனி சுபத்துவமாக இருக்காருங்க, கெடுதல் பண்ணாதுங்க. அப்போ இருபத்தி நாலு வயசில் திருமணம் செய்யலாம்ங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஜென்மச்சனி நடந்தாலுமே ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற தசாபுத்திகள் நடந்தால் தான் ஒரு சிரமத்தை தரும், நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். இதில் வந்து நடக்கிறது வந்து புதன் தசை தாங்க. புதன் தசையில் செவ்வாய் புதன் தசை வந்து இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடக்கும். இப்போ புதன் தசை செவ்வாய் புத்தி இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதனில் செவ்வாய் புத்தி நமக்கு ஆகாது, ராகு இதுக்குள்ளே இருக்கிறதுனால. இப்போ புதன் தசையில் ராகு புத்தி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்குமுங்க. இப்போ ஜென்மச்சனி அது வரைக்கும் நடந்தாலுமே இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இப்போ சமீபத்தில் தான் பார்க்க வந்தாங்க. திருமணம் வந்து இப்போ நடக்கும். ராகு எடுத்து செய்வார். எப்படி ராகு எடுத்து செய்வார்? ராகு வந்து இருக்கக்கூடிய இடத்தின் பலனை செய்வார். தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய அமைப்பையும் சொல்லு செய்வார். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறனால தாம்பத்தியம் இந்த பொண்ணுக்கு சீக்கிரமே கிடைக்குங்கிற ஒரு அமைப்பையும் நம்ம எடுத்துக்கிறணும். ராகு வந்து புதனை போல வேலை செய்வார், சூரியனை போல வேலை செய்வார், சந்திரனை போல வேலை செய்வார், சுக்கிரனை போல வேலை செய்வார். தொடர்புகள் தான்.
லக்கணத்தில் மேச லக்கணமாகி புதனும் சூரியனும் இங்கே இருக்கும் பொழுது இது நல்ல யூகமான பெண்ணு, ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே ஏழாம் இடத்தை பார்ப்பாங்க. இது சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் வந்து சந்திரனோட சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. சுக்கிரன் வந்து சந்திரனோட சேர்ந்திருக்காரு. இந்த செயல்களை பூரா இந்த ராகு எடுத்து செய்வார். ராகுக்கு செவ்வாய் பார்வை இங்கே இருந்தாலும் சனி பார்வை கிடையாதுங்க. புதன் வந்து நல்ல அமைப்பில் தான் இங்கே இருக்கார். குடும்பஸ்தானத்துக்கு இடம் கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்கிறது. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயமுங்க. திருமணம் இப்போ நடக்க போகுதுங்க. அப்போ திருமணத்தோட தரம், சுக்கிரன் உச்சமாக இருக்கார், மறைவு ஸ்தானம் கிடையாது. சந்திரனோட சேர்ந்ததுனால நான்காம் அதிபதினால இந்த பெண்ணுக்கு ஒரு சுகமான அமைப்பாக தான் இவர் இருப்பார், ஒரு தோற்றமாகவும் இருப்பார் அப்படிங்கிற அமைப்புங்க. சுக்கிரனோட ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட பெண் ஜாதகத்தில் சுக்கிரனோட சனி செவ்வாயோட தொடர்புகள் பெற்றால் மட்டுமே ஒரு குறையுள்ள அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதிர்ஷ்டம் இல்லாததுன்னு நம்ம சொல்லிடலாங்க. இதில் அப்படிலாம் இல்லை. திருமணம் சிறப்பாக நடக்கக்கூடிய ஜாதகம்னு நம்ம சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இள வயசாக இருந்தால் உங்களுக்கு, இப்போ வயதா வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண அமைப்பு எப்போ செய்யலாம், எப்படி திருமணத்தோட தரத்தை நான் சொல்லுவேன். திருமணம் எல்லாருக்கும் நடக்கும். திருமணத்தோட தரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.